தமிழ் மொழி காத்த தலைவனையா ஞான பழம் கேட்ட குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யோ ஏ சாமி வெற்றி வெற்றிவேல் முருகனுக்கு மண்யசாமி என்பார் கார்த்தயன் என்பார் சுவாமின்பார் என்பார் பாலமணியன் என்பார் கருநாகரன் என்பார் கிராமக்கந்தன் என்பார் கேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரமகுரு என்பார் முத்து குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனாம் சுனாமியை விரட்டி விட்டவனாம் போகர் கொடுத்த பொக்கிசமாம் பஞ்சாமிரத பிரியனாம் பக்துமலை சுவாமியாம் அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன செல்வன் என்பார் சத்குண சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானபடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் குரு என்பார் அவ்வையிடம் ஆசி பெற்றவன அப்பனுக்கே பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தேன் தமிழ்க தெய்வமா மயூர வாகனத்தில் வருபவனா சித்தாதி சித்தனா சஷ்டி கவசம் கொண்டவனா அப்படிப்பட்டுகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகே சின்ன சின்ன முருகையே குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் ஆண்டவன் என்பார் பவன் என்பார் நிமலன் சுவாமி என்பார் தந்தாயுதபானி என்பார் கலியுகவரதன் என்பார் வெற்றி வடிவேலன் என்பார் ஈரவடி வேளன் என்பார் பரகத வண்ணன் என்பார் ஞானப்பலம் கேட்டவனா நம்பினோரை